இந்த நாகரிகத்தை எடுத்துச் சென்ற மக்களின் வேறாக இரண்டு தமிழ் பழங்குடிகளை அடையாளப்படுத்துகிறார் ஐயா ஐராவதம் மகாதேவன் அவர்கள். அப்படியாக அடையாளப்படுத்தப்பட்ட தமிழ் பழங்குடிகள் கலவர், மழவர். சிந்து சமவெளியில் கிடைத்த குறியீடு எழுத்துக்களின் அதிகமாக உள்ள எழுத்துக்களின் அடுத்த பரிணாமம் கல, மழ என்றே ஆரம்பிக்கிறது. இலக்கிய ரீதியாகவும் இரு பழங்குடிகளாக கலவர், மழவர் அடையாளம் காணப்படுகிறார்கள். மூவேந்தர்களின் மூத்தவராக அறியப்படும் பண்டையனாகிய பாண்டியனை ஆகோல் மூதூர் கள்வர் என்று அகநானூற்றில் பாண்டிய மன்னரை பசுக்களை கவர்ந்து செல்லும் கள்ளர் தலைவர் என்று அகநானூறு குறிப்பிடுகிறது. கிபி 50இல் வாழ்ந்த மதுரை கணக்காயர் கள்வர் பெருமகவன் தென்னவன் என்று பாண்டிய மன்னனை கள்வர் தலைவராகவே பாடியுள்ளார். வேங்கடத்தை ஆண்ட வலிமைமிக்க மன்னரான புள்ளி அரசரை கள்வர் கோமான் புள்ளி என்றே கள்வர் தலைவர் என அகநானூற்றில் குறிப்பிடப்படுகிறது. கள்வர் தலைவர் புள்ளியாக எப்படி வருகிறாரோ அதேபோல் மழவர் தலைவராக ஓரி வருகிறார். அதனை அகநானூற்றில் மழவர் பெருமகன் மாவல் ஓரி என மழவர் தலைவராக ஓரி அடையாளம் காணப்படுகிறார். மேலும் அகநானூறு 61இல் மழவர்களுக்கென்றே தனி நாடு இருந்ததை மழம்புலம் என கூறுகிறது. இளம்பூரணாரும் மழவர் நாடு என்றே சுட்டிக்காட்டுகிறார். மழவர்களே வெச்சி மற்றும் கரந்தை எனப்படும் ஆக்கோல் பூசல்களில் ஈடுபடும் வீரர்களாக வருகிறார்கள். அம்மழவர்களை அடக்கிய கள்வர் தலைவர் புள்ளி என அகநானூறு உரைக்கிறது. மழம்புனம் வணங்கிய மாவன் புள்ளி என கலவர் மழவர் இருவரும் வரலாற்று ரீதியாகவே ஒரே புள்ளியில்தான் வருகிறார்கள். இன்றும் கள்ளர்களில் இளம்பூண்டார், மழவர், மழவரார், மழவராயர், அதியமார், கோவலர் பட்டம் உள்ளதை நினைவில் கொள்ளலாம். இவ்விரு பழங்குடிகளின் கல, மழ என்ற சொல்லில் இருந்தே சிந்து சமவெளி நாகரிகத்தின் குறியீடு எழுத்துக்கள் பரிணாமம் அடைகிறது.